அன்புக்குரிய மாணவர்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடியது பதினொன்றாம் வகுப்பு கணினி அறிவியல் மற்றும் கணினி பயன்பாடுகள், பாடம் ஐந்து, விண்டோஸில் வேலை செய்தல். விண்டோஸ் பற்றி ஏற்கனவே நம்ம முன்னாடி இதுக்கு முன்னாடி பார்த்த இயக்கமைப்பு பாடத்திலேயே சொன்னோம். விண்டோஸ் அப்படிங்கிறது ஒரு இயக்கமைப்பு அப்படின்னு சொன்னோம். இந்த பாடத்தில் விண்டோஸை பற்றி தான் நாம் முழுமையாக நாம் பார்க்க போகிறோம். விண்டோஸ்னால் என்ன, இந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தில் எப்படியெல்லாம் வேலை செய்கிறது, அதனுடைய பயன்பாடுகள் என்ன அப்படிங்கிற பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி, இப்போ விண்டோஸ் அப்படிங்கிறது ஒரு இயக்க அமைப்பு. எப்படி லினக்ஸு, யுனிக்ஸு இதெல்லாம் வந்து இயக்க அமைப்புன்னு சொன்னால், விண்டோஸ் இயக்க அமைப்புன்னு சொன்னோம். ஆனால் இந்த பாடத்தில் உங்களுக்கு வந்து விண்டோஸை பத் பற்றி மட்டும்தான் நாம் இதில் பார்க்க போகிறோம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இதில் கற்றலின் நோக்கங்கள்லாம் கொடுத்துருக்குறாங்க. இயக்கமைப்பு கருத்துருக்களை தெரிந்து கொள், இயக்கமைப்புனா என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது, அதேமாதிரி அதனுடைய பதிப்புகள் என்ன, அதே மாதிரி அதனுடைய முகப்புத்திரை என்ன, சன்னல் திரையினுடைய கூறுகள் என்ன, அதே மாதிரி ஆவண சன்னல் திரையை ஆராய்தல், பணிக்குறிகள், அதே மாதிரி கோப்பு கோப்புரைகள், அதே மாதிரி கோப்பு கோப்புரைகளை எப்படி வந்து உருவாக்குறது, அதே மாதிரி அதை எப்படி நிர்வகிக்கிறது, அதே மாதிரி கணிப்பொறியினுடைய இயக்கத்தை எப்படி வந்து தொடங்குறது, முடிவு கொண்டு வருது, இதை பற்றி தான் நம்ம இந்த லெசனில் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இயக்கமைப்பு ஒரு அறிமுகம். இப்போ இயக்கமைப்புக்கு ஒரு அறிமுகம் கொடுக்குறாங்க. ஆப்ரேட்டிங் சிஸ்டம்னா என்ன, இயக்கமைப்பு ஒரு அமைப்பு மென்பொருள் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஏற்கனவே நேற்றுக்கே சொன்னோம், அமைப்பு மென்பொருளுக்கு எடுத்துக்காட்டு இயக்கமைப்பு அப்படின்னு சொல்லி சொன்னோம். அப்புறம் கம்ப்யூட்டர் இயங்கணும் அப்படின்னா கட்டாயம் ஏதாவது ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் நம்மளுடைய கம்ப்யூட்டரில் இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், நம்ம கம்ப்யூட்டரை இயக்க முடியும். நம்மளுடைய தேவையான பணிகளை கம்ப்யூட்டர்கிட்ட கொடுத்து செய்ய வச்சு நாம் வாங்கிக்கொள்ள முடியும். அப்போ இயக்கமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் இயக்கமைப்பு அப்படிங்கிறது என்ன, ஒரு சிஸ்டம் சாஃப்ட்வேர், அமைப்பு மென்பொருள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. இப்போ இந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டம் என்ன பண்ணுது அப்படின்னா வன்பொருள் மற்றும் மென்பொருளுடன் தொடர்பு கொள்ளவும் இயக்கவும் வகை செய்கிறது. ஆமாம், இப்போ வந்து நம்ம கம்ப்யூட்டர் அப்படின்னு சொல்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா மானிட்டர் இருக்குது, கீபோர்டு இருக்குது, மவுஸ் இருக்குது, சிபியு இருக்குது. இது எல்லாமே வந்து என்னது இயக்கணும். அதேமாதிரி நம்மளுடைய தேவைகளை நிறைய செய்யக்கூடிய நிறைய சாஃப்ட்வேர் நம்ம கம்ப்யூட்டரில் வச்சுருப்போம். அதை இயக்கணும் அப்படின்னா அது கட்டாயம் அந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ அந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இல்லைன்னா நம்மளுடைய அப்ளிகேஷன் சாஃப்ட்வேரையும் இயக்க முடியாது, நம்மளுடைய பணிகளையும் கம்ப்யூட்டரில் செய்ய முடியாது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா கணினியில் இருக்கக்கூடிய வன்பொருள்களையும் மென்பொருள்களையும் வந்து இயக்கிறது எது அப்படின்னா இயக்கமைப்பு தான். அதுபோக இந்த இயக்கமைப்பு என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயனருக்கும் வன்பொருளுக்கும் இடையே ஒரு இடைமுகமாக செயல்படும், இணைக்கக்கூடிய ஒரு இடைமுகமாக வந்து செயல்படுகிறது. அதே மாதிரி அனைத்து இயக்கங்களையும் கட்டுப்படுத்தும், கம்ப்யூட்டருடைய அனைத்து செயல்பாடுகளையும் கட்டுப்படுத்துறது இந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டம் தான். அதுக்குண்டான ஒரு சார்ட் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இங்கே யூசர் ஒன்று ரெண்டு மூணு என் என் வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வன்பொருள் இருக்குது, ஓகே, அதே மாதிரி மென்பொருள் இருக்குது. அப்போ வன்பொருள் மென்பொருள் எல்லாமே வந்து கட்டுப்படுத்தி அதை வந்து செயல்படுத்த வைக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இயக்கமைப்பு. அப்போ வன்பொருள் மென்பொருளுக்கு இடையே, அதாவது பயனருக்கு இடையே வந்து ஒரு பாலமாக இருக்கக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இயக்கமைப்பு தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. அதுபோக இயக்கமைப்பினுடைய சில முக்கிய செயல்பாடுகளை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அது ஏற்கனவே நம்ம இதுக்கு முன்னாடி லெசனில் நம்ம பார்த்தது தான், இயக்கமைப்பு பாடத்தில் பார்த்தது தான். நினைவக மேலாண்மை, செயல் மேலாண்மை, சாதன மேலாண்மை, கோப்பு மேலாண்மை, பாதுகாப்பு மேலாண்மை அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தினுடைய செயல்பாடுகள் அதை சொல்லியிருக்கிறாங்க. அதுபோக கணிப்பொறி பயன்பாடுகள் மீதான ஒட்டுமொத்த கட்டுப்பாடு, பிழை கண்டறியும் சாதனம், அதே மாதிரி பயனருக்கும் மென்பொருளுக்கும் இடையேயான ஒருங்கிணைப்பு, ஒரு தொடர்பு, அதை எல்லாமே வந்து என்னது இந்த இயக்கமைப்பினுடைய செயல்பாட்டில் சொல்லியிருக்கு. இதெல்லாம் தான் வந்து ஒரு இயக்கமைப்பு வந்து செயல்படுத்தும். ஓகே, சரி. அடுத்தது விண்டோஸ் இயக்கமைப்பு ஒரு அறிமுகம். ஆமாம், என்னிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா விண்டோஸ் இயக்கமைப்பினுடைய அறிமுகத்தை சொல்கிறாங்க. ஒவ்வொரு கணிப்பொறியும் இயங்குவதற்கு ஏதாவது ஒரு இயக்கமைப்பு தேவைப்படுகிறது. நோட் பண்ணிக்கணும். ஆமாம், அதாவது ஒவ்வொரு கணிப்பொறியும் இயங்குவதற்கு கட்டாயம் எது தேவை? ஒரு இயக்கமைப்பு தேவை. எப்படி மொபைல் நம்ம ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஆண்ட்ராய்டுங்கிற இயக்கமைப்பு தேவை. அதேமாதிரி நம்ம கம்ப்யூட்டர் இயக்கணும் அப்படின்னா கட்டாயம் லினக்ஸோ யூனிக்ஸோ அல்லது விண்டோஸோ ஏதாவது ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் தேவை. உங்களுக்கு நம்ம இந்த பாடத்தில் நம்ம பார்க்கக்கூடியது முழுவதுமே எனது விண்டோஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த விண்டோஸுங்கிற அந்த கான்செப்டை உருவாக்குன நிறுவனம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள்னு ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் தான் வந்து விண்டோஸுங்கிற கான்செப்டை உருவாக்குச்சு. ஆனால் மக்கள் மத்தியில் அதை கொண்டு போய் சேர்த்ததெல்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைக்ரோசாஃப்ட் கார்பரேஷன். அந்த நிறுவனம் தான் வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்து அதை வந்து பிரபலப்படுத்த வச்சது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைக்ரோசாஃப்ட் கார்பரேஷன் தான். சரி, அடுத்தது இப்போ மைக்ரோசாஃப்ட் விண்டோஸ் மிகவும் பிரபலமான ஒரு வரைகலை பயனர் இடைமுகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை நோட் பண்ணி வச்சுக்கணும் நீங்கள். மைக்ரோசாஃப்ட் விண்டோஸ் அப்படிங்கிறது ஒன்று மிகவும் பிரபலமான வரைகலை பயனர் இடைமுகம், ஜியூஐ அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய இயக்கமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விண்டோஸ்னாவே என்ன சொல்கிறாங்க, இது ஒரு வரைகலை பயனர் இடைமுகத்தோடு இருக்கக்கூடிய ஒரு இயக்கமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விண்டோஸில் ஒரே நேரத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட பயன்பாடுகளை இயக்க முடியும். இதற்கு பல்பயனாக்கம் என்று பெயர். பாருங்கள், விண்டோஸ் பொறுத்த வரைக்கும் ஒரே நேரத்தில் என்ன பண்ணலாம், ஒன்றுக்கு மேற்பட்ட பயன்பாடுகளை நாம் இயக்க முடியும். அதுக்கு பேர் தான் வந்து பல்பணியாக்கம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் உங்களுக்கு டூ மார்க்கில் கேட்டுருவாங்க. பல்பணியாக்கம்னா என்ன அப்படின்னு சொல்லி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. சரி, அடுத்தது விண்டோஸ் இயக்கமைப்பில் விசைப்பலகை மற்றும் சுட்டி ஆகிய இரண்டையும் உள்ளீட்டு சாதனங்கள் சாதனங்களாக பயன்படுத்தலாம். சுட்டியை பணிக்குறிகளில் கிளிக் செய்வதன் மூலம் விண்டோஸ் கூறுகளுடன் எளிதில் செயல்பட முடியும். விசைப்பலகை எழுத்துக்கள், எண்கள் மற்றும் சிறப்பு குறிகள் உள்ளிட பயன்படுகிறது. ஆமாம், நாம் வந்து விண்டோஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் நம்ம கீபோர்டு மூலமாக நம்ம இன்புட் கொடுக்கலாம். அதுபோக பார்த்திங்கன்னா நிறைய ஐக்கான்ஸ் எல்லாம் நம்மளுடைய கம்ப்யூட்டரில் விண்டோஸில் இருக்கும். அந்த ஐக்கானை மவுஸ் மூலமாக கிளிக் பண்ணுறது மூலம் கூட நம்ம என்ன பண்ணலாம், நிறைய செயல்பாடுகள்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கு. அடுத்தது விண்டோஸ் இயக்கமைப்பின் சில செயல்பாடுகள். விண்டோஸ் இயக்கமைப்பில் என்னென்னலாம் செயல்பாடுகள் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. சொற்செயலிகள், அட்டவணை செயலிகள், கணிப்பான், விளையாட்டுகள் போன்ற பயன்பாடுகளை இயக்குவதற்கு. இப்போ இந்த விண்டோஸ் இயக்கமைப்பு எதுக்கு பயன்படுகிறது? சொற்செயலி, வேர்டு ப்ராசஸிங், அதாவது வேர்டு ப்ராசஸர் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இது நீங்கள் தேர்ட் குரூப் கணினி பயன்பாடுகள் பாடமாக இருந்தால் உங்களுக்கு அடுத்து ஆறாவது பாடத்துலேயே நம்ம சொற்செயலி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏழாவது பாடத்தில் அட்டவணை செயலி பற்றி பார்க்க போகிறோம். ஆனால் ஃபஸ்ட் குரூப் ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த சொற்செயலி அட்டவணை செயலி பற்றியெல்லாம் நீ லெசன் வராது. எல்லாமே உங்களுக்கு எல்லாம் லாங்குவேஜ் ஓரியன்டாக அல்காரிதம் ஓரியன்டாக தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி, இப்போ சொற்செயலி அப்படின்னா என்ன? அதாவது ஒரு டாக்குமெண்ட் டைப் பண்ணுறது, அதை எடிட் பண்ணுறது, அதனுடைய பான் சைஸ் மாற்றுறது, கலர் கொடுக்கறது, எழுத்தினுடைய வகை மாற்றுறது, டேபிள் போடுறது, டேபிளுக்கு பார்டர் கொடுக்கறது, பிரிண்ட் எடுக்கிறது, இந்த மாதிரி பயன்பாட்டுக்காக பயன்படக்கூடிய அந்த சாஃப்ட்வேர் தான் என்ன சொல்கிறோம்னா சொற்செயலி, வேர்டு ப்ராசஸர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்து அட்டவணை செயலி அப்படின்னு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஸ்ப்ரெட்ஷீட்னு பேர். அதாவது ஸ்ப்ரெட்ஷீட்டு. இப்போ விண்டோஸ் பொறுத்த வரைக்கும் மைக்ரோசாஃப்ட் கார்பரேஷனுடைய ஸ்ப்ரெட்ஷீட் அப்படின்னா எம்எஸ் எக்ஸல், மைக்ரோசாஃப்ட் எக்ஸல் அப்படின்னு சொல்லி இருக்குது. அதே மாதிரி நம்மளுக்கு ஓப்பன் ஆஃபீஸ் கால்க்னு ஒன்று இருக்குது. நீங்கள் தேர்ட் குரூப் ஸ்டூடெண்ட் படிப்பீங்க, open office Calc. Open office தான் நம்ம அடுத்த ஆறாவது பாடத்தில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். Open Office Writer, Open Office Calc அப்படின்னு சொல்லி நாம் பார்க்க போகிறோம். அட்டவணை செயலினா வேறு ஒன்றும் இல்லை, அதாவது இது வந்து கட்டங்களோடு இருக்கக்கூடிய, அதாவது கட்டங்களோடையே வந்து அந்த ஒரு பேஜ் இருக்கும். ஓகே, அதில் பார்த்தீங்கன்னா நம்ம டேபிள் போட்டுக்கலாம், டோட்டல் போடலாம், ஆவரேஜ் போடலாம், மேத்தமெட்டிக்கல் ஆப்ரேஷன் அத்தனையுமே நம்ம என்ன பண்ணலாம், அந்த அட்டவணை செயலி மூலமாக செயல்படுத்தலாம். அதுக்கு பயன்படுத்தக்கூடியது அந்த அட்டவணை செயலி. அடுத்து கணிப்பான், ஆமாம், கால்குலேட்டர், விளையாட்டுகள், கேம், இந்த எல்லாம் இயக்கிறதுக்காகத்தான், இந்த பயன்பாடுகளை இயக்குவதற்காகத்தான் நம்ம ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை பயன்படுத்துகிறோம். அடுத்து கணிப்பொறியில் புதிய பயன்பாடுகள் நிறுவுவதற்கு வேற ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது, நம்ம என்ன பண்ணலாம், அதை நம்ம கம்ப்யூட்டர் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இப்போ இன்ஸ்டால் பண்ணோம்னா கட்டாயம் எது வேணும், ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இருக்கணும். அடுத்து அச்சுப்பொறி, வருடி, சுட்டி, இலக்க வகை கேமரா போன்ற வன்பொருள்களை மேலாண்மை செய்வதற்கு பிரிண்ட் இருக்குது, ஸ்கேனர் இருக்குது, மவுஸ் இருக்குது, டிஜிட்டல் கேமரா இருக்குது. அதுபோக இன்னும் நிறைய இருக்கக்கூடிய ஹார்ட்வேர் பகுதிகள் எல்லாமே வந்து மேலாண்மை செய்யணும் அப்படின்னா அதுக்கு இயக்கமைப்பு தேவை. அடுத்து கோப்பு மற்றும் கோப்புறைகள் உருவாக்குதல், அதே மாதிரி பதிப்பாய்வு செய்தல், சேமித்தல், அழித்தல் போன்ற கோப்பு மேலாண்மை செயல்பாடுகளை செய்வதற்கு. இப்போ இந்த இயக்கமைப்பு பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுறோம், ஒரு ஃபைலை கிரியேட் பண்ணுறோம், ஒரு ஃபோல்டரை கிரியேட் பண்ணுறோம், அந்த ஃபைலில் இருக்கக்கூடிய டேட்டா வந்து எடிட் பண்ணுறோம், திரும்ப சேவ் பண்ணுறோம், டேட்டாவை அழிக்கிறோம். இது எல்லா செயல்பாடுகளையும் செய்வதற்கு என்னது இந்த இயக்கமைப்பு தேவை. இதைத்தான் நம்ம வந்து ஃபைலை மேனேஜ் பண்ணுறது என்ன சொல்கிறோன்னா கோப்பு மேலாண்மை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்து கணிப்பொறியின் அமைப்புகளான Settings, colour scheme, screen saver போன்றவற்றை திரையில் மாற்றி அமைக்கிறதுக்கு இயக்கம் பயன்படுகிறது. ஆமாம், கம்ப்யூட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையான அளவு செட்டிங்ஸை மாற்றிக்கலாம், கலர் ஸ்கீமை மாற்றிக்கலாம், அதே மாதிரி டெஸ்க்டாப் மாற்றிக்கலாம், ஸ்க்ரீன் சேவர் கொடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து என்னது, இது இதெல்லாமே மாற்ற மாற்றுறதுக்காக இந்த ஓஎஸ் வந்து பயன்படுகிறது. ஓகே மாணவர்களே, இதை நீங்கள் கொஞ்சம் என்னங்கிறத பார்த்துக்குங்க. அடுத்தது அட்டவணை ஃபைவ் பாயிண்ட் ஒன்னில் பார்த்தீங்கன்னா விண்டோஸ் இயக்கம் பல்வேறு பதிப்புகள் கொடுத்துருக்குறாங்க. ஆமாம், அதாவது விண்டோஸினுடைய ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இன்றைக்கு வரைக்கும் அதனுடைய வெர்ஷன் என்ன, பதிப்புகள் என்ன, அதனுடைய பயன்பாடுகள் என்ன, என்னென்னலாம் பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத பற்றியெல்லாம் சொல்லிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பதிப்புகள் கொடுத்துருக்குது, சின்னம், ஆண்டு, அதனுடைய சிறப்பியல்புகள். விண்டோஸினுடைய முதல் பதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் எக்ஸ் அதனுடைய முதல் பதிப்பு. அதனுடைய ஐக்கான் அது விண்டோஸினுடைய ஐக்கான். ஓகே, மைக்ரோசாஃப்ட் விண்டோஸ் அப்படிங்கிறது விண்டோஸ் ஒன் பாயிண்ட் எக்ஸினுடைய அந்த காலகட்டத்தில் அந்த பதிப்பினுடைய ஐக்கான் தான் இது. இது வெளிவந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. இது ஃபைவ் மார்க் கொஸ்டின் மாணவர்களே, நீங்கள் இந்த வெர்ஷன் தெளிவாக நீங்கள் படித்து தெரிஞ்சு கொள்ள வேண்டும். சரி, இதனுடைய சிறப்பு இயல்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறு பிட்டுகளில் வரைகலை பயனர் இடைமுகம் அறிமுகம் செய்யப்பட்டது. சுட்டி உள்ளீட்டு சாதனம் அறிமுகம் செய்யப்பட்டது. சிக்ஸ்டீன் பிட்டில் இருக்கக்கூடிய அந்த ஜிஐ வந்து இதில் தான் அறிமுகப்படுத்தினாங்க. அதுபோக மவுஸு, அதுபோக மீதி இருக்கக்கூடிய இன்புட் டிவைஸ் எல்லாமே வந்து இதில் அறிமுகப்படுத்தினாங்க. ஆமாம், அடுத்து விண்டோஸ் டூ பாயிண்ட் எக்ஸு இதனுடைய ஐக்கான் கொடுத்துருக்குது. இயர் பார்த்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டி செவன். இது பார்த்தீங்கன்னா சன்னல் திரை சிறிதாக்குதல் அல்லது பெரிதாக்குதல். சன்னல் திரை பற்றியெல்லாம் நம்ம பின்னாடி வருது, அதை பற்றி நாம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு விண்டோ இருக்குது, ஓப்பன் பண்ணிக்கிறோம். இந்த விண்டோவுக்கு பேர் தான் வந்து சன்னல் திரை, வேறு ஒன்றும் கிடையாது. ஓகே, சரி. அடுத்தது தனிப்பயனாக்குதல், விருப்பத் தேர்வுகள் மற்றும் கணிப்பொறி அமைப்பு மாற்றுதல் போன்ற சிறப்பம்சங்களுடன் கட்டுப்பாட்டு பலகம் அறிமுகம் செய்யப்பட்டது. கண்ட்ரோல் பேனல். ஆமாம், சிஸ்டத்தினுடைய ஒட்டுமொத்த கண்ட்ரோலுமே இதில் தான் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பேனலில் தான் இருக்குது. எப்படி நம்ம மொபைலில் செட்டிங்ஸில் போய் தேவையானதை மாத்திரமோ அதே மாதிரி சிஸ்டத்தினுடைய அனைத்து கட்டுப்பாடுகளும் எங்கே தான் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பேனலில் தான் இருக்கும். ஒரு பிரிண்டர் இன்ஸ்டால் பண்ணுறதுனாலும் சரி, ஒரு ஸ்கேனர் இன்ஸ்டால் பண்ணுறோம், வேறு ஒரு சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணுறோம், அதே மாதிரி மவுஸில் வந்து சேஞ்சஸ் பண்ணுறோம், கீபோர்டில் சேஞ்சஸ் பண்ணுறோம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மானிட்டரில் சேஞ்சஸ் பண்ணுறோம். இது அனைத்து அதே மாதிரி ஒரு சாஃப்ட்வேரை ரிமூவ் பண்ணுறோம், எல்லாமே கண்ட்ரோல் பேனலுக்குள்ளே போய் தான் நாம் செய்ய முடியும். இது எந்த காலகட்டத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா விண்டோஸ் டூ பாயிண்ட் எக்ஸுங்கிற அந்த வெர்ஷனில் தான் வந்து இது அறிமுகப்படுத்தப்பட்டது. அடுத்து விண்டோஸ் த்ரீ பாயிண்ட் எக்ஸ் இதனுடைய ஐக்கான் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இந்த ஐக்கான்க்கெல்லாம் கொஞ்சம் ஸ்லைட்லி சேஞ்சஸ் தான் இருக்கும், அதிகமாக சேஞ்சஸ் இருக்காது, பார்த்துக்குங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இது பல்பணி கருத்துரு அறிமுகம் அறிமுகம். ஆமாம், இந்த வெர்ஷனில் தான் என்ன பண்ணுறாங்கன்னா பல்பணி, ஆமாம், மல்டி டாஸ்கிங்கிற கான்செப்டை வந்து என்ன பண்ணுறாங்க இந்த த்ரீ பாயிண்ட் எக்ஸுங்கிற வெர்ஷனில் தான் அறிமுகப்படுத்துகிறாங்க. இது இரநூத்தி ஐம்பத்தாறு வண்ணங்களை ஆதரிப்பதால் அதிநவீன வண்ணமயமான தோற்றத்தை இடைமுகத்திற்கு அளிக்கிறது. ஆமாம், ஜிஐக்கு வந்து இரநூத்தி ஐம்பத்தாறு வண்ணங்களை வழங்குறதுனால ஆதரிக்கிறதுனால இது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. அடுத்து விண்டோஸ் நைன்டி ஃபைவ். ஆமாம், இதனுடைய ஐக்கான் கொடுத்துருக்குது. இது காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு. தொடக்கப்பத்தான் பனிப்பட்டை விண்டோஸ் எக்ஸ்ப எக்ஸ்ப்ளோரர் மற்றும் தொடக்கப்பட்டி அறிமுகம். ஆமாம், இந்த காலகட்டத்தில் தான் ஸ்டார்ட் மெனு வந்து விண்டோஸில் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆமாம், ஸ்டார்ட் மெனுங்கிறது வேற ஒன்றும் இல்லை, இந்த இடத்துல இருக்கும் ஸ்டாப் மெனு. ஓகே, ஆமாம், ஸ்டார்ட் மெனு இருக்கும். அதுதான் அந்த விண்டோஸ் நைன்ட்டி ஃபைவ்ல தான் இந்த ஸ்டார்ட் மெனு வந்து அறிமுகம் செய்யப்பட்டது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்டார்ட் மெனுன்னு கொடுத்துருக்குது. இந்த ஸ்டார்ட் மெனு வந்து நைன்ட்டி ஃபைவ்லேருந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. ஓகே, இந்த ஸ்டார்ட் மெனு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தேவையான செயல்பாடுகளை நம்ம சாஃப்ட்வேர் வந்து இயக்கிறதுக்கு என்னது எது பயன்படுகிறது, இந்த ஸ்டார்ட் மெனு வந்து பயன்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. சரி, அதை பற்றி நம்ம மறுபடியும் பின்னாடி நம்ம ஸ்டார்ட் மெனு பற்றி பார்க்க போகிறோம். அடுத்தது தேர்ட்டி பிட் செயலி அறிமுகம் மற்றும் பல்பணியாக்கம் மீது அதிக கவனம் செலுத்தப்பட்டது. ஆமாம், thirty bit thirty two bit processor வந்து இந்த விண்டோஸ் நைன்ட்டி ஃபைவ்ல தான் அறிமுகப்படுத்துகிறாங்க. அடுத்து விண்டோஸ் நைன்ட்டி எயிட், ஆமாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு இது அறிமுகப்படுத்தப்பட்ட காலம். இதனுடைய ஐக்கான் கொடுத்துருக்குது. இயக்கமைப்புடன் ஒருங்கிணைந்த இணைய உளவி எனது அறிமுகம். ஆமாம், டாஸ் அடிப்படையிலான விளையாட்டுகள் ம மறையத் தொடங்கி விண்டோஸ் அடிப்படையிலான விளையாட்டுகள் மேம்படுத்தப்பட்டது. அதே மாதிரி பிளக் அண்ட் பிளே உபயோகத்தில் சிறப்பம்சம் அறிமுகம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த விண்டோஸ் நைன்ட்டி எயிட்டு தான் இந்த அதாவது கணிப்பொறித்துறையிலேயே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தின ஒரு காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விண்டோஸ் நைன்ட்டி எயிட் வந்த காலகட்டம் தான். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்டர்நெட் பயன்படுத்துறதுக்கு உண்டான ப்ரௌசர் வந்து இந்த காலகட்டத்தில் தான் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அதே மாதிரி டாஸ் மோடில் இருந்த விளையாட்டுகள் எல்லாமே வந்து மாறி விண்டோஸ் அடிப்படையிலான விளையாட்டுகள் வந்து மேம்படுத்தப்பட்டது. இப்போ நம்ம ஆரம்பத்துலலாம் பார்த்துருப்போம், அதை பட்டன் மொபைலில் அந்த பாம்பு கேம் எல்லாம் வந்து நம்ம ஆடிட்டுருப்போம். அப்படியே பட்டன் நவுத்தி நவுத்தி அதையெல்லாம் கொண்டு போவோம். அதில் வேறு எந்த மாற்றத்தையுமே செய்ய முடியாது. அதை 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 மட்டும்தான் இருக்கும். வேறு ஏதாச்சும் நம்ம வரிசைப்படுத்த ஒரு கேம் இருக்குது, அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அதனுடைய மாற்றம் தான் என்ன ஆச்சுன்னா விண்டோஸில் பார்த்தீங்கன்னா இப்போ எண்ணில் அடங்காத கேம் வந்துருச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு மொபைலில் ப்ளே ஸ்டோரில் போனாலும் நிறைய கேம் இருக்குது. ஓகே, நம்ம ரியலாக வந்து விளையாடுற மாதிரியே வந்து மொபைல்லையும் நம்ம வந்து விளையாட முடியும். அந்தளவுக்கு வந்து அதனுடைய மாற்றம் வந்து மாறி மக்களை வந்து கவரக்கூடிய வகையில் அது பயன்படுத்திட்டு இருக்குது. அதுபோக பிளக் பிளக் அண்ட் பிளேங்கிறத உபயோகப்படுத்திக்கிறாங்க இந்த விண்டோஸ் நைன்டி எயிட்டில். அடுத்து விண்டோஸ் என்டி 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 அப்படின்னா நியூ டெக்னாலஜின்னு அர்த்தம். வலையமைப்பில் சேவையகம் போல் வடிவமைக்கப்பட்டது. ஓகே, ஆமாம், வலையமைப்பில் சேவையகம் போல் இது வந்து வடிவமைக்கப்பட்ட காலகட்டம் தான் இந்த என்டி அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. அதே மாதிரி விண்டோஸ் எம்இங்கிறது வின் மிலேனியம் எடிஷன். ஆமாம், இது டூ தௌசண்டில் அறிமுகப்படுத்துகிறாங்க. தானியங்கி கணிப்பொறி பரிசோதித்தல் மற்றும் மீட்பு கருவிகள் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விண்டோஸ் எம்இயில். விண்டோஸ் டூ தௌசண்ட், ஆமாம், இதனுடைய ஐக்கான் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். காலகட்டம் இரண்டாயிரம் தான். வணிக மேஜை கணினி மற்றும் மடிக்கணினியில் இயக்க அமைப்பாக சே சேவையாற்றியது. விண்டோஸ் டூ தௌசண்ட் நான்கு பதிப்புகள் வெளியிடப்பட்டன. Professional server, advanced server, data center server அப்படின்னு சொல்லிட்டு விண்டோஸ் இரண்டாயிரத்தில் நான்கு பதிப்புகள் வந்து வெளியிடுறாங்க. ப்ரொஃபஷனல் அப்படின்னா வணிக மேஜை கணினி மற்றும் மடிக்கணினிகள், சர்வர்னா இணைய சேவையகம் மற்றும் அலுவலக சேவையகம், அட்வான்ஸ்டு சர்வர்னா தொழில்துறை பயன்பாட்டிற்காக, டேட்டா சென்டர் சர்வர்னா உயர் போக்குவரத்து கணிப்பொறி சேவை, கை டிராஃபிக்கில் அதாவது அதிகமான என்னது செயல்பாடுகளை செய்யறதுக்குண்டான அந்த வெர்ஷன். ஓகே, இதைத்தான் வந்து விண்டோஸ் டூ தௌசண்டில் அறிமுகப்படுத்திக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விண்டோஸ் எக்ஸ்பி. இது வந்து பிரபலமான ஒரு இயக்கமைப்பு. டூ தௌசண்ட் ஒனில் அறிமுகப்படுத்துகிறாங்க. இன்னும் நிறையா நிறுவனங்கள், நிறையா ஸ்கூல், காலேஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்பி வந்து பெரும்பாலும் பயன்படுத்துகிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து யூசர் ஃப்ரெண்ட்லேயே செயல்படக்கூடிய ஒன்று. அதாவது விண்டோஸ்னாவே கொஞ்சம் யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இது ரொம்ப எளிமையாக இருக்கும். பார்த்தாவே நம்ம எளிய எளிமையான முறையில் வந்து கற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் வந்து இந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இடம்பெற்றது. இதனுடைய படம் இங்கே கொடுத்துருக்கும். மைக்ரோசாஃப்ட் விண்டோஸ் எக்ஸ்பின்னு இது இடம்பெற்றிருக்கும். இது ரெண்டாயிரத்தி ஒன்றில் அறிமுகப்படுத்துகிறாங்க. இது thirty two bit processor sorry thirty two bit ப்ராசருக்கு பதிலாக சிக்ஸ்டி ஃபோர் பிட் ப்ராசஸர் வந்து இந்த விண்டோஸ் எக்ஸ்பியில் தான் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. விண்டோஸ் தோற்றம் மற்றும் நிலையான பணித்தளம் மேம்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. அடுத்து விண்டோஸ் விஸ்டா, அதனுடைய ஐக்கான் கொடுத்துருக்குது. அது காலகட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு. இது வந்து விண்டோஸ் தோற்றம் மேம்படுத்தப்பட்டது, விண்டோஸ்னுடைய கொஞ்சம் அட்வான்ஸ் வெர்ஷன். அடுத்து விண்டோஸ் செவன், உங்கள் புக்கில் கூட விண்டோஸ் செவனை பற்றி தான் சொல்லியிருக்கும். இது டூ தௌசண்ட் நைனில் அறிமுகப்படுத்துகிறாங்க. கணிப்பொறி தொடங்குதல் நேரம் மேம்படுத்தப்பட்டது. ஆமாம், இது வந்து அந்த பூட்டாக்கூடிய அந்த டைம் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேம்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுபோக ஏரோஸ்பீக் பணிப்பட்டியல் பயன்பாடுகளை இணைத்தல், கையெழுத்து உணர்தல், அதே மாதிரி இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரர் எயிட் போன்ற புதிய பயனர் இடைமுக வசதிகள் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஏரோபிக் அப்படிங்கிறது பணிப்பட்டியல் பயன்பாடுகளை இணைத்தல் அப்படின்னு சொல்கிறோம். இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஏரியாவுக்கு பேர் தான் பணிப்பட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிறையா வந்து அந்த ஏரோபிக்கு பயன்படுத்தி, அதாவது பின்னிங் ப்ரோக்ராம் டு டாஸ்க் அப்படிங்கிற கான்செப்டை பயன்படுத்தி நான் நல்லா இங்கே கொண்டு வந்து வச்சுருக்கிறேன். ஓகே, ஒரு ப்ரோக்ராம்ஸ் என்ன பண்ணிக்கலாம், நாம் இந்த இடத்துல கொண்டு வந்து வைத்துக்கலாம். இதுக்கு பேர் தான் வந்து ஏரோபிக் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது விண்டோஸ் செவனுக்கு அடுத்ததாக வந்தது பார்த்தீங்கன்னா விண்டோஸ் எயிட். அதனோட ஐக்கான் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குது. இந்த விண்டோஸ் எயிட்டை பொறுத்த வரைக்கும் இது விண்டோஸினுடைய முந்தைய பதிப்புகளை காட்டிலும் வேகமாக செயல்படக்கூடியது. ஆனால் ஸ்டார்ட் மெனு இங்கே இருக்குது பார்த்தீங்களா, ஸ்டார்ட் மெனு இது வந்து விண்டோஸ் எயிட்டில் நீக்கப்பட்டிருந்தது. ஓகே, இது வந்து பல்லடுக்கு செயலி மல்டி கோர் ப்ராசஸிங்கால் செயல்படக்கூடிய ஒரு ப்ராசஸ் செயல்படுச்சு இந்த விண்டோஸ் எயிட்டில். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா திடநிலை இயக்கிகள், தொடுதிரை, மாற்று உள்ளீட்டு முறைகள் போன்ற சிறந்த நன்மைகள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி கைபேசி மற்றும் கணிப்பொறிகளுக்கான பொதுவான பணிமேடையாக இது செயல்பட்டுச்சு விண்டோஸ் எயிட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. அடுத்தது விண்டோஸ் டென். இப்போ நம்ம லேட்டஸ்ட்டாக பயன்படுத்திகிட்டு இருக்கக்கூடியது விண்டோஸ் டென்னுங்கிற வெர்ஷன் தான். இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அறிமுகப்படுத்துகிறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி எட்டில் நீக்கின ஸ்டார்ட் மெனுவை திரும்ப ரெண்டாயிரத்தி பத்து வெர்ஷனில் விண்டோஸ் சாரி விண்டோஸ் எயிட்டில் நீக்கின அந்த ஸ்டார்ட் மெனுவை விண்டோஸ் டென்னில் என்ன பண்ணுறாங்க, திரும்ப வந்து அதை சேர்க்கிறாங்க. இது ஒன்றுக்கு மேற்பட்ட திரைமுகப்புகளை கொண்டது. செயலி அறிவிப்பு மற்றும் விரைவு நடவடிக்கைகள் செயலிக்கான மத்திய அறிவிப்பு மையம் அறிமுகம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. இது எல்லாமே விண்டோஸ் வெர்ஷன். இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். ஆமாம், இதெல்லாம் உங்களுக்கு ஃபைவ் மார்க் கொஸ்டினில் கேட்டால் நீங்கள் இந்த வெர்ஷன் எல்லாமே அப்படியே நீங்கள் எக்ஸ்பிளைன் எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஓகே, அதுபோக கார்டனா அப்படிங்கிற ஒன்று ஒரு கான்செப்டை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விண்டோஸ் டென்னில் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. கார்டனா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்கள் புக்லேயே கொடுத்துருக்குறாங்க பாருங்கள், கார்டனா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குது. இது வந்து விண்டோஸ் டென்னில் தான் அறிமுகப்படுத்துகிறாங்க. இந்த கார்டனா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கார்டனா குரல் செயலியை செயலியக்க தனி உதவியாளர் வசதி அப்படிங்கிற, அதாவது Cortana voice activated personal assistant அப்படிங்கிறத வந்து இந்த விண்டோஸ் டென்னில் தான் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. ஓகே, இதையெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். இது பார்த்தீங்கன்னா பல பயன்பாடுகளை திறக்கலாம், நாம் பேச்சை புரிந்து கொள்ளும் வசதி இதில் இருக்குது. அதே மாதிரி கோப்புகளை தேடுறது, இணையத்தில் தேடுறது, மின்னஞ்சல் அனுப்புறது, நடப்பு செய்திகளை அறிகிறது, நினைவூட்டுறது, இந்த மாதிரி பல ஃபெசிலிட்டிஸ் தான் இருக்கக்கூடியதான் அந்த கான்செப்ட் தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கார்டனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கார்டனா அப்படின்னு சொல்லி நம்ம அதையே சொல்லணும். சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா சுட்டியை கையாளுதல். ஆமாம், மவுஸ். ஆமாம், இப்போ நாம் சுட்டி அப்படின்னு நம்ம இன்புட் டிவைஸ்லேயே நாம் ஏற்கனவே நம்ம ஃபஸ்ட் லெசனில் பார்த்தோம். உள்ளீட்டு சாதனங்கள் வகையில் ரெண்டாவதாக நம்ம பார்த்தது இந்த மவுஸ் தான். பாருங்கள், விண்டோஸ் இயக்கமைப்பில் வேலை செய்வதற்கு முன்பு சுட்டியின் இயக்கத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். ஆமாம், விண்டோஸில் வேலை செய்யறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறோம், சுட்டியின் இயக்கத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்குது. ஏன்னா விண்டோஸ் எல்லாம் பெரும்பாலும் நம்ம கீபோர்டை பயன்படுத்துவோம் சில செயல்பாடுகளை செய்யறதுக்கு, சில செயல்பாடுகள் செய்யறதுக்கு மவுஸை பயன்படுத்துவோம். இப்போ மவுஸை பயன்படுத்தணும், அதனுடைய ஃபங்க்ஷன் என்ன அப்படிங்கிறத நாம தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இடது கிளிக் இருக்குது, இங்கே வலது கிளிக் இருக்குது. இது ஸ்க்ரோல் பண்ணுறதுக்குண்டான ஒரு பொத்தான் கொடுத்துருக்குது. இது இடது கிளிக்கு, இது வலது கிளிக்கு. இப்போ இதிலெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க பாருங்கள், சுட்டியின் செயல்பாடுகள். இது கூட உங்களுக்கு டூ மார்க் த்ரீ மார்க்லலாம் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சுட்டியின் செயல்பாடுகள்னு என்ன? அதாவது ஒரு உருப்படியை சுட்ட சுட்டியை ஒரு உருப்படியின் மீது நகர்த்துதல். ஆமாம், நாம் ஏதாவது ஒரு ஐக்கான் மேலே வச்சு நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், மவுஸ் பாயிண்ட்டு கொண்டு போய் இதான் இந்த இந்த பாயிண்ட்டுக்கு பேர் தான் மவுஸ் பாயிண்ட்டுன்னு பேர். ஆமாம், இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஏரோ மார்க் போகுது பார்த்தீங்களா, இந்த ஏரோ மார்க் பேர் தான் மவுஸ் பாயிண்ட். இது இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாம் தான் ஐக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது சின்னங்கள். ஓகே, பட வடிவில் இருக்குது பார்த்தீங்கன்னா, இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிக்சர் படம் மாதிரி இருக்குது. இதுக்கெல்லாம் தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐக்கான் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த மவுஸ் பாயிண்ட் கொண்டு போய் ஒரு ஐக்கான் மேலே வைக்கிறதுக்கு பேர் தான் என்னது, அது வந்து சுற்றுறது, சுட்டியில் வந்து சுட்டி காமிக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். அதைத்தான் இங்கே சொல்லிக்கிறாங்க. அடுத்து கிளிக்கு. கிளிக்குனா மவுஸில் ஒரு டைமு இடது பொத்தானை கிளிக் பண்ணுறது, திரையில் உள்ள ஒரு உருப்படியின் மீது சுட்டியை வைத்து இடது பொத்தானை அழுத்தி உடனே விட்டு விடுதல். பாருங்கள், கிளிக்னா என்ன. இப்போ பாருங்கள், இந்த இஎஸ்ஜிபிடின்னு இருக்குது, இது மேலே வச்சு கிளிக் பண்ணனா அது கிளிக்கிங். மவுஸில் நான் கிளிக் பண்ணுறேன், இது மேலே வச்சு கிளிக் பண்ண கிளிக்கிங், கிளிக்கிங். பாருங்கள், இப்படி வச்சு கிளிக் பண்ணால் அது செலக்ட் ஆகிருக்கும். பார்த்தீங்கன்னா ஹைலைட் பண்ண மாதிரி இருக்கும். அப்போ என்னாச்சு அப்படின்னா ஒரு பொருளை தேர்வு செய்யணும் அப்படின்னா மவுஸில் ஒரு டைம் கிளிக் பண்ணால் அது வந்து தேர்வாயிருக்கும், செலக்ட் ஆகிருக்கும். ஓகே, ஹைலைட் பண்ணி அதையே காமிச்சிருக்கும். அதில் ஏதாச்சும் நாம் மாற்றம் பண்ண போகிறோம் அப்படின்னு அர்த்தம். சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா வலது கிளிக். ஆமாம், ஒரு உருப்படியின் மீது சுட்டியை வைத்து வலது பொத்தானை அழுத்த ஒரு மேல்மீட்பு பெட்டி தோன்றும். அதில் பல விருப்ப தேர்வுகள் பட்டியலிடப்படும். பாருங்கள், இப்போ இங்கே நிறைய ஐக்கான் இருக்குது. ஒரு ஐக்கான் மேலே மவுஸ் பாயிண்ட்டை வச்சுட்டு இப்போ நான் ரைட் கிளிக் பண்ணுறேன். ரைட் கிளிக் பண்ணால் நிறைய மேல்மீட்பு பெட்டி தோன்றும். அதை ஓப்பன் பண்ணுறீங்களா, அதே மாதிரி ஆட் பண்ணுறீங்களா, சென்ட் பண்ணுறீங்களா, கட் காப்பி பண்ணுறீங்களா, டெலிட் பண்ணுறீங்களா, ரீநேம் பண்ணுறீங்களா, ப்ராப்பர்ட்டிஸாக என்ன ஏதுங்கிறது உண்டான மேல்மீட்பு பெட்டி தோன்றும். இப்போ நாம் எந்த ஐக்கானை வந்து வந்து நாம் திறக்கிறோம் அல்லது பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அது மேலே மவுஸை ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு மேல்மீட்பு பெட்டி தோன்றும். இதில் ஓப்பன் கொடுத்தீங்கன்னா இந்த பயன்பாடு ஓப்பன் ஆகும். அல்லது வேறு ஒரு செயல்பாட்டில் செய்யணும்னாலும் நாம் இங்கே இருக்கக்கூடிய வரக்கூடிய இந்த லிஸ்ட்டை வச்சு வேணுங்கிற மாற்றத்தை நாம் செஞ்சுக்கலாம். சரி, இது வந்து ரைட் கிளிக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா டபுள் கிளிக்கு. திரையில் உள்ள ஒரு உருப்படியின் மீது சுட்டியை வைத்து இடது பொத்தானை இருமுறை வேகமாக அழுத்தி விடுதல். ஆமாம், இப்போ பாருங்கள், ஒரு பயன்பாட்டை திறக்கணும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த ஃபோல்டரை நான் ஓப்பன் பண்ணுறோன்னு நினைக்கிறேன். மவுஸில் ரைட் கிளிக் பண்ணிவிட்டு ஓப்பன் கொடுத்தினாலும் இது ஓப்பன் ஆகும். இப்போ ஓப்பன் ஆகிடுச்சு, பார்த்தீங்களா, ஓப்பன் ஆகிருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா மவுஸில் இந்த மவுஸ் பாயிண்ட் இது மேலே வச்சுட்டு இடது பொத்தானை தொடர்ந்து நாம் வேகமாக இருமுறை கிளிக் பண்ணினாலும் என்னாகும், அந்த ஐக்கான் வந்து ஓப்பன் ஆகிருக்குது. ஓகே, இப்படித்தான் வந்து ஐக்கானை இருமுறை கிளிக் செய்து நாம் ஒரு பயன்பாட்டை திறக்க முடியும். அதுக்காக அது கொடுத்துருக்குது. அடுத்தது இழுத்து விடுதல். ஆமாம், ஒரு உருப்படியின் மீது சுட்டியை வைத்து சுட்டியின் இடது பொத்தானை அழுத்தி பிடித்தவாறு சுட்டியை தேவையான இடம் வரை இழுத்து பின் விட்டு விடுதல். ட்ராக் அண்ட் ட்ராப் அப்படின்னு பேர் அதுக்கு. இப்போ இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ஐக்கான் இருக்குது. நான் இந்த இடத்துல கொண்டு வந்து வைக்கணும்னா மவுஸில் இதையே இடது பொத்தானை வச்சு அப்படியே கிளிக் பண்ணி பிடிச்சிட்டு அப்படியே இங்கே இழுத்து கொண்டு வந்து வைக்கிறேன். இதுக்கு பேர் தான் ட்ராக் அண்ட் ட்ராப், இழுத்து விடுதல். வேணுங்கிற இல்லை எனக்கு சார் பழைய இடத்துக்கே வேணும் அப்படின்னாலும் கொண்டு போய் என்ன பண்ணிக்கலாம், நம்ம அதே இடத்துல வைத்து கொள்ளலாம். இதுக்கு பேர் தான் ட்ராக் அண்ட் ட்ராப் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய இது எல்லாமே மவுஸினுடைய செயல்பாடுகள். பார்த்துக்கங்க. Click, right click, double click, drag and drop. ஆமாம், இழுத்து விடுதல். இது நோட் பண்ணிக்கங்க. இது உங்களுக்கு டூ மார்க் த்ரீ மார்க்களோட சுட்டியின் செயல்பாடுகள் கேட்கலாம். ஃபைவ் மார்க்கில் கேட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நோட் பண்ணிக்கங்க. அடுத்தது விண்டோஸின் திரைமுகப்பு. பாருங்கள், விண்டோஸ் தொடக்கத்திரை திரைமுகப்பு என்று அழைக்கப்படுகிறது. உங்கள் கணிப்பொறியில் உள்ள திரைமுகப்பு படம் அஞ்சு புள்ளி மூணில் காட்டப்பட்டது போல இல்லாமல் வேறுபட்டிருக்கலாம். ஏனெனில் விண்டோஸ் அதன் தோற்றம், திரைமுகப்பு ஆகியவற்றை மாற்றியமைக்க வழி செய்கிறது. ஆமாம், அதாவது திரைமுகப்பு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விண்டோஸினுடைய தொடக்க திரை. ஆமாம், அதுக்கு பேர் தான் திரைமுகப்பு அப்படின்னு சொல்லி பேர். இங்கே பாருங்கள், இந்த ஏரியா இருக்குது பார்த்தீங்களா, நம்ம கம்ப்யூட்டர் ஆன் பண்ணோடனே இந்த பகுதிக்கு தான் வந்து நிற்குது. ஓகே, அதனால் இந்த பகுதிக்கு என்ன பேர் அப்படின்னா திரைமுகப்பு. இங்கிலீஷில் டெஸ்க்டாப் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது, தமிழில் திரைமுகப்புன்னு பேர். இந்த திரைமுகப்பு பார்த்தீங்கன்னா நிறையா ஐக்கான்களை எல்லாம் கொண்டிருக்கும். ஆமாம், பார்த்தீங்கன்னா இந்த ஐக்கான் எல்லாம் நிறைய ஐக்கான் இருக்குது. இந்த ஒவ்வொரு ஐக்கானும் ஒவ்வொரு நம்மளுடைய தேவைகளை நிறைவு செய்வதற்காக என்ன நம்ம கம்ப்யூட்டரில் வைத்திருக்கக்கூடிய என்ன ஒரு ஐக்கான் தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு, அதான் அதான் ஒரு சின்னத்தை என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஐக்கான் இருக்குது. ஓகே, நம்ம ஒவ்வொரு செயல்பாடுகளும் செய்யற்குண்டான ஐக்கான் தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம இந்த ஐக்கானை கிளிக் பண்ணி கூட நம்மளுடைய பணிகளை நாம் நிறைவு செய்து கொள்ளலாம். இப்போ கம்ப்யூட்டர் ஆன் பண்ணோன்னா வரக்கூடிய இந்த திரைக்கு தான் என்ன பேர் அப்படின்னா டெஸ்க்டாப் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதில் இருக்கக்கூடிய அந்த படங்களுக்கெல்லாம் ஐக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பாருங்கள், இதில் தொடக்கப்பொத்தான், பணிப்பட்டை, அறிவிப்பகுதி, தேதி மற்றும் நேரம் ஆகியவற்றை திரைமுகப்பில் காணலாம். இப்போ திரைமுகப்பில் என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா இங்கே டெஸ்க்டாப் இருக்குது, அதாவது ஐக்கான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா டைமெல்லாம் இருக்குது. பாருங்கள், ninth October two thousand twenty ஃப்ரைடேன்னு காமிக்கும், நெக்ஸ்ட் டைம் காமிக்கும், டேட்டை காமிக்கும். ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சவுண்டு எல்லாமே இதில் இடம்பெற்றிருக்கும். அதே மாதிரி டாஸ்க் பார் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா திரைமுகப்பில் இடம்பெற்றிருக்கும். அதுபோல் ஸ்டார்ட் மெனும் இதில் இடம்பெற்றிருக்கும். சரி, அடுத்தது பாருங்க, ஸ்டார்ட் மெனும் இதில் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த படம் கொடுத்துருக்குறான் பாருங்கள். Okay, five point three Microsoft Windows செவனுடைய icon. நாம் இப்போ டென்னில் தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஓகே, ஆமாம், மோரர்லெஸ் ஒரே மாதிரி தான் இருக்கும், சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்கும், அதை நான் வரும்போது பார்த்துக்கலாம். சரி, மைக்ரோசாஃப்ட் விண்டோஸ் செவனுடைய டெஸ்க்டாப் இது. அதுபோக உங்களுக்கு தெரியுமாங்கிற பகுதியில் நீங்கள் எந்த பயன்பாட்டில் வேலை செய்து கொண்டிருந்தாலும் வின்கி ப்ளஸ் டி அல்லது ஏரோபிக் பயன்படுத்தி எந்த நேரத்திலும் திரைமுகப்புக்கு செல்லலாம். பணிப்பட்டியல் ஏரோபிக் எங்குள்ளது என்பதை படம் அஞ்சு புள்ளி நாலில் காட்டப்பட்டுள்ளது. இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த பகுதியில் இந்த இடத்துல இருக்கக்கூடியதான் ஏரோபிக். ஆமாம், இதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம எந்த பகுதியில் இருக்கிற அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. அதை தான் இங்கே சொல்லிக்கிறேன். ஏரோபிக்னா என்ன, ஏரோபிக் எங்குள்ளது என்பதை அஞ்சு புள்ளி நாலில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏரோபிக் கிளிக் பண்ணிங்கன்னா டெஸ்க்டாப் உடனே போயிடும் பாருங்கள். ஓகே, அதுபோக வின்கி ப்ளஸ் டியை கிளிக் பண்ணிங்கனாலும் கீபோர்டில் வின்கின்னு ஒன்று இருக்குது, விண்டோஸ் படம் போட்ட மாதிரியே ஒரு கீ இருக்கும். அதை கொடுத்துட்டு டிங்கிற ரெண்டையும் ஒரு சேர் அழுத்துனீங்கன்னா டெஸ்க்டாப்புக்கு போயிடும். ஓகே, சரி, அடுத்தது பணிக்குறிகள், ஐக்கான். ஆமாம், நான் இப்போ தான் ஐக்கானை பற்றி சொன்னேன். விண்டோஸின் கூறுகளான கோப்பு, கோப்புறை, குறுக்கு வழிகள் போன்றவற்றை குறிக்க படக்குறியீடு பணிக்குறி எனப்படும். ஆமாம், விண்டோஸில் ஃபைலை குறிக்கிறோம், ஃபோல்டரை குறிக்கிறோம், அதேமாதிரி ஷார்ட்கட்டை ஏதாச்சும் வைக்கிறோம். இது எல்லாமே நம்ம என்ன சொல்கிறோம், பட வடிவில் இருக்கக்கூடிய குறியீடு. அதனால இதுக்கு பேர் பணிக்குறி அப்படின்னு சொல்லி பேர். இங்கிலீஷில் ஐக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. வரைகலை பயனர் இடைமுக பயன்பாடுகளில் பணிக்குறி முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆமாம், இந்த ஜிஐ மெத்தடில் இயங்கக்கூடிய அனைத்து ஆப்ரேட்டிங் சிஸ்டத்துலையுமே இந்த ஐக்கான் தான் வந்து ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது. இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஐக்கான். இது ஒரு ஃபைல் இருக்குது, ஒரு ஃபோல்டரு கிளிக் பண்ணுற, இது ஓப்பன் ஆகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபைல் வச்சுருக்கிறேன், இதை கிளிக் பண்ணுறேன், இது ஓப்பன் ஆகுது. ஏதாச்சும் நான் சாஃப்ட்வேர் வச்சுருக்கிறேன், அந்த சாஃப்ட்வேர் கூட ஓப்பன் ஆகும். ஆமாம், பார்த்தீங்கன்னா வேர்டு எம்எஸ் வேர்டு வச்சுருக்கிறேன். இதை கிளிக் பண்ணோன்னா எம்எஸ் வேர்டு வந்து ஓப்பன் ஆகும். ஓகே, இந்த மாதிரி பயன்பாடுகளை நேரடியாக திரைமுகப்புலேருந்து இயக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், பணிக்குறி வந்து நாம் பயன்படுத்துகிறோம். ஓகே மாணவர்களே, என்ன அப்படின்னு தெரிஞ்சிட்டிங்களா? சரி, இப்போ இந்த பணிக்குறி பார்த்தீங்கன்னா இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஆமாம், ஸ்டாண்டர்டு ஐக்கான், அடுத்தது பார்த்தீங்கன்னா என்னது குறுக்கு வழி ஷார்ட்கட் ஐக்கான், ஸ்டாண்டர்ட் ஐக்கான் குறுக்கு வழி பணிக்குறி அப்படின்னு சொல்லி இரண்டாக பிரிக்கிறாங்க. விண்டோஸ் இயக்கமைப்பு நிறுவப்படும் போது உருவாக்கப்படும் கொடாநிலை பணிக்குறிகள் செந்தர பணிக்குறிகள். செந்தர பணிக்குறி தான் நம்ம ஸ்டாண்டர்ட் ஐக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். விண்டோஸ் இயக்கமைப்பை நம்மளுடைய கம்ப்யூட்டர்லேயோ லேப்டாப்லேயோ நாம் அதாவது நிறுவும் போது என்னது அதுலேயே டீஃபால்ட்டாக ஒரு சில ஐக்கான் எல்லாம் வரும். அந்த ஐக்கானுக்கு பேர் தான் என்ன சொல்கிறாங்க, செந்தர பணிக்குறி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸு, ரீசைக்கிள் பின், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டீஃபால்ட்டாக இருக்கக்கூடிய ஸ்டாண்டர்ட் ஐக்கான், மறந்துடாதீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா திஸ் பிசின்னு இருக்குது, ரீசைக்கிள் பின் இருக்குது, நெட்வொர்க் இருக்குது, இதெல்லாம் டீஃபால்ட்டாக என்னது இருக்கக்கூடிய ஐக்கான். அதனால் அது ஸ்டாண்டர்ட் ஐக்கான் பேர். மீதி ஐக்கானெல்லாம் இருக்குது பார்த்தியா, இது நம்ம கம்ப்யூட்டரில் நிறைய சாஃப்ட்வேர் எல்லாம் போட்டிருக்கிறோம், ஃபைல் வச்சுருக்கிறோம், ஃபோல்டர் வச்சுருக்கிறோம், அதற்குண்டான என்னது ஐக்கான் தான் இது. இது வந்து என்னது இதெல்லாமே ஷார்ட்கட் ஐக்கான்ஸ். ஆமாம், குறுக்கு வழி என்ன பணிக்குறி அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. சரி, இப்போ எந்த ஒரு பயன்பாடும் அல்லது கோப்பு அல்லது கோப்புறைகள் குறுக்கு வழி பணிக்குறிகள் உருவாக்கலாம். இதன் மீது இரு இரு கிளிக் செய்யப்படும் போது இதற்கான பயன்பாடு கோப்பு அல்லது கோப்புறை திறக்கப்படும். குறிப்பிட்ட பயன்பாட்டை திறப்பதற்கான குறுக்கு வழியாக பணிக்குறிகள் பயன்படுகிறது. ஒரு பயன்பாட்டை நாம் வந்து குறுக்கு வழியில் திறக்கிறதுக்காகத்தான் இந்த ஐக்கான் எல்லாம் இங்கே வச்சுருக்கிறோம். நாம் ஸ்டார்ட் மெனுவில் போய் தான் நம்ம ஒரு பயன்பாட்டை இயக்க முடியும். அதற்கு ஒரு மாற்று வழி தான் திரைமுகப்பு. திரைமுகப்பில் இருக்கக்கூடிய இந்த சின்னங்கள் வழியாக கிளிக் பண்ணி கூட நம்ம ஒரு பயன்பாட்டை இயக்க முடியும் அப்படிங்கிறதான் இதனுடைய விளக்கம். சரி, ஓகே மாணவர்களே, இந்த பகுதி வந்து இந்த விண்டோஸ் பாடத்தினுடைய முதல் பகுதி இதோடு நாம் முடிச்சுக்கலாம். அடுத்த பகுதியை வந்து இரண்டாவது பகுதியை வந்து அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி மாணவர்களே, வணக்கம்.